திருக்குறள் கதைகள் கதையெண் 281. வேலை கிடைத்தது. ஆனால் ஏங்க, நீங்கள் பிறந்து வளர்ந்த ஊர் இது, இதை விட்டு போகத்தான் வேணுமா என்றாள் மல்லிகா. வேற வழி, வேலை எங்கே கிடைக்குதோ அங்கே தான் போகணும் என்றான் பரமசிவம். இங்கேயே நல்ல வேலையில் தான் இருந்தீங்க, அதை போய் கெடுத்துக்கிட்டீங்களே. பரமசிவம் பேசாமல் இருந்தான். பரமசிவம் அதிகம் படிக்காவிட்டாலும் ஒரு ஆடைகள் தைக்கும் தொழிற்சாலையில் தையற்காரனாகச் சேர்ந்து தன் உழைப்பாலும் ஆர்வத்தாலும் வேகமாக முன்னேறி 10 ஆண்டுகளில் மேனேஜர் என்ற நிலைக்கு வந்துவிட்டான். நல்ல வேலை, சம்பளம், முதலாளிகளிடம் நற்பெயர், 100 பேர் வேலை செய்யும் ஒரு நிறுவனத்தை நிர்வகிப்பதில் கிடைத்த பெருமை, சந்தோஷம் எல்லாம் ஒரே நாளில் பறிபோய்விட்டன. அவன் நிறுவனத்துக்கு புதிதாக துணி சப்ளை செய்ய விரும்பிய ஒருவர் தன்னிடம் துணி வாங்கினால் அவனுக்கு 5% கமிஷன் தருவதாக ஆசை காட்ட, இதனால் மாதம் தனக்கு எவ்வளவு கிடைக்கும் என்று கணக்கு போட்டு பார்த்துவிட்டு ஒரு பலவீனமான மனநிலையில் பரமசிவம் அதற்கு ஒப்புக்கொண்டு விட்டான். முதல் முறை அவர் சப்ளை செய்த துணியே தரக்குறைவாக இருந்து பல பிரச்சனைகள் வர, முதலாளிகள் தலையிட்டு என்ன பிரச்சனை என்று ஆராய்ந்து பார்க்க அவர்களுக்கு உண்மை தெரிந்துவிட்டது. போலீஸுக்கு போக விரும்பாமல் பரமசிவத்தை வேலையை விட்டு அனுப்பி பிரச்சனையை முடித்து விட்டார்கள். இப்போது பரமசிவம் வேறு வேலையை தேட வேண்டிய நிலைமை. எங்க இந்த ஊர்லேயே உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்காதா என்றாள் மல்லிகா. என் அனுபவத்தை வச்சுக்கிட்டு என்னால் இதே மாதிரி ஆடைகள் தயாரிக்கிற தொழிற்சாலைக்கு தான் வேலைக்கு போக முடியும். இது மாதிரி கம்பெனி இந்த ஊரில் இது ஒன்று தான் இருக்குது. வேறு ஏதாவது கம்பெனியில் எனக்கு வேலை கிடைக்க ஏதாவது வாய்ப்பு இருந்தாலும் இந்த ஊர் எல்லாருக்கும் என் பின்னணி தெரிஞ்சிருக்கிறதால எனக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க. என் நண்பன் ஒருத்தன் மூலமாக சென்னையில் வேலை தேடிட்டுருக்கேன், அங்கே கிடைக்கும் போல இருக்குது. கிடைச்சதும் நாம் எல்லாம் சென்னைக்கு போயிட வேண்டியதான் என்றார் பரமசிவம். 2 நாட்கள் கழித்து வெளியில் போய்விட்டு வீட்டுக்கு திரும்பி வந்த பரமசிவம், இந்த ஊரில் எனக்கு வேலை கிடைக்காதுன்னு நினச்சேன், ஆனால் ஒருத்தர் வேலை கொடுக்குறேங்கிறாரு என்றார். யாருங்க, என்ன வேலை என்றாள் மல்லிகா வியப்புடனும் மகிழ்ச்சியுடனும். என் அப்பாவோட நண்பர் ஒருத்தரை தற்செயலாக சந்தித்தேன். அவர் நம்ம ஊரில் ஒரு ரெடிமேட் கார்மெண்ட் தொழிற்சாலை ஆரம்பிக்க போகிறாராம். எக்ஸ்போர்ட் ஆர்டர் எல்லாம் இருக்காம். கம்பெனி நிர்வாகம் பண்ண நல்ல ஆளை தேடிட்டு இருந்தாராம்.
எனக்கு அனுபவம் இருக்கிறதால என்னை மேனேஜராக போடுறேன்னு சொன்னார். அவருக்கு தெரியுமா என்றாள் மல்லிகா தயக்கத்துடன். அவர்கிட்ட உண்மையை சொல்லிட்டேன். என்னப்பா அப்படி பண்ணிட்டியே அப்படின்னாரு. அப்புறம் பரவாயில்ல, இனிமேல் நீ தப்பு பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன், உனக்கு நான் வேலை கொடுக்குறேன்னு சொன்னார். அப்பா, நல்ல வேலை, கடவுள் ஒரு வழிகாட்டிட்டார் என்றாள் மல்லிகா. இல்லை மல்லிகா, இந்த வேலையை நான் ஏற்றுக்கிறதா இல்லை, நான் இந்த ஊரை விட்டு போகிறதுல உறுதியாக இருக்கேன் என்றார் பரமசிவம். ஏங்க இப்படி சொல்கிறீங்க என்றாள் மல்லிகா ஏமாற்றத்துடன். நான் ரோட்டில் நடந்து போகிறப்ப மற்றவங்க என்னை பார்க்குற பார்வையை என்னால் தாங்கிக்க முடியல. மற்றவங்க முகத்தை பார்த்தாலே அவமானமாக இருக்குது. என்னால் இந்த ஊரில் இருந்துக்கிட்டு இந்த ஊர்க்காரங்க முகத்தில் முழிக்க முடியாது. அதனால் ஊரை விட்டு போகிறது தான் நல்லது என்றார் பரமசிவம். அறத்துப்பால் துறவறவியல் அதிகாரம் 29 கள்ளாமை. குறள் 281. எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கள்ளாமை காக்க தன் நெஞ்சு. பொருள்: பிறரால் இகழப்பட விரும்பாதவன் பிற பொருளை களவாடும் எண்ணம் தோன்றாமல் தன் நெஞ்சை பாதுகாக்க வைக்க வேண்டும். நன்றி.